குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே பிடாரி அம்மனுக்கு முளைப்பாரி எடுத்து வழிபாடு மேற்கொள்ளும் நிகழ்வு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கொத்தமங்கலம் ஊராட்சியில் எல்லை தெய்வமாக பிடாரி அம்மன் அமைந்துள்ளது. ஆடி மாதத்தை முன்னிட்டு ஊரும் விவசாயமும் செழிக்க வேண்டி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இணைந்து முளைப்பாரி எடுத்து வந்து கும்மி அடித்து கொண்டாடினர்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அறந்தாங்கி வீரமாகாளியம்மன் கோயில் ஆடித்தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக தேர் முன் பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் மனமுருக வேண்டி அர்ச்சனைகள் செய்து தீப ஆராதனையுடன் சுவாமியை ஓம் காளி ஜெய் காளி என்று கோஷமிட்டு வழிபட்டனர். திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் ஆடிப்பூர தெப்ப உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி கோவில் வளாகத்தில் உள்ள சூரிய தீர்த்த தெப்ப குளத்தில் சுவாமியும் அம்பாளும் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளினர். இந்த தெப்ப உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.